அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். நாளைய தினம் புரட்டாசி மாதத்தினுடைய இரண்டாவது சனிக்கிழமை. அது மட்டும் இல்லாமல் இந்திர ஏகாதசி, சனிக்கிழமையில் ஏகாதசி வருவது, அதிலேயும் புரட்டாசி மாதத்தில் ஏகாதசி வருவது கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து கடன் அடைவதற்கு ஒரு பரிகாரத்தை நாம் பார்க்கலாம். இது வந்து நம்முடைய சேனல் ஆரம்பம் செய்ததில் இருந்து வருகின்ற அந்த புரட்டாசி மாதங்களில் சொல்லிட்டு தான் வரேன். நிறைய பேர் செய்து நல்ல பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து நம்முடைய ரிஷிகள் கூறிய அற்புதமான பரிகாரம். இது வந்து புரட்டாசி மாதத்தில் தான் செய்யணும் அப்படின்னு கிடையாது, எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் புரட்டாசி மாதத்தில் நமக்கு பெருமாளினுடைய அனுகிரகம் வேணும் அப்படின்றதுக்காக நாம் பெருமாள் பூஜைகளை வந்து நாம் நல்லா பண்ணுவோம். அதனால் அந்த மாதத்தில் நீங்கள் பண்ணும்போது கூடுதல் சிறப்பு கிடைக்கும். அதுலேயும் நாளைய தினம் ஏகாதசி அப்படின்றதுனால நீங்கள் வந்து இதை பண்ணும்போது உங்களுக்கு அதிகப்படியான லாபங்கள் கிடைக்கும். நம்முடைய சேனலில் கடன்கள் அடையும் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. அதில் நிறைய கடன்கள் அடையும் பரிகாரங்கள் இருக்குது. உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது பார்த்து உங்களுடைய கடனுக்கு ஏற்றாற்போல பரிகாரங்களை செய்து பயன்பெறுங்கள். இந்த ஒரு பரிகாரம் ஏழே ஏழு ரூபாயை வச்சு நாம் செய்கின்ற பரிகாரம். நாளைய தினம் பெருமாளுக்கு நீங்கள் செய்கின்ற பூஜைகளை வந்து செய்யுங்க. அதாவது பெருமாள் படத்திற்கு மஞ்சள் குங்குமம் வச்சு துளசி மாலை, மல்லி மாலை, முல்லை மாலை, இப்படி உங்களுடைய பக்தி சக்திக்கு ஏற்றாற் போல் அலங்காரம் செய்துட்டு நீங்கள் வந்து தீபம் ஏற்றி முடித்த பிறகு பெருமாள் இடத்துல மனப்பூர்வமாக வேண்டி இதை செய்யுங்க. ஒரு மஞ்சள் துணியை எடுத்துக்கங்க. மஞ்சள் துணி அப்படின்னு சொல்லும்போது வெண்மையான துணி இருக்கணும், அது வந்து புதுசாக இருக்கணும். அதை வந்து மஞ்சளில் தோய்ச்சி கொஞ்ச நேரம் ஆற வச்சு அதை எடுத்துக்கொள்ளும்போது கூடுதல் சிறப்பு. அப்படி வந்து இந்த ப்ராசஸ் எல்லாம் எங்களால் செய்ய முடியாது, மஞ்சள் துணியே இருக்குது எங்ககிட்ட அப்படின்னாலும் நீங்கள் அதை எடுத்துக்கலாம். அதில் வந்து ஏழு ரூபாய் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. ஒரு ரூபாய் காயின்ஸ் மட்டும்தான் இருக்கணும். அதனால் ஏழு ரூபாயை வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதற்கு பிறகு வந்து அதில் நீங்கள் வைக்க வேண்டியது மஞ்சள் கொம்பு. இது வந்து இந்த விரலி மஞ்சள் கொம்பு தான் வைப்பது ரொம்பவே சிறந்தது. அதனால் விரலி மஞ்சளை வந்து ஒன்று வச்சுக்கோங்க. அதற்கு பிறகு வந்து பாக்கு. பாக்கு அப்படின்னு சொல்லும்போது முழுமையான கொட்டை பாக்கு, பச்சை பாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. முழுமையாக இருக்கும். அது காய்ந்த நிலையில் மாறும்போது தான் இரண்டாக உடைப்பாங்க இதை. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க இல்லையா, அதை அது வந்து இரண்டாக மாறும். அதனால் முழுமையான பாக்கு. இப்போது ஏழு ரூபாய் காயின், ஒரு அதாவது கொம்பு மஞ்சள், அடுத்து வந்து கொட்டைப்பாக்கு, இது எல்லாத்தையும் வச்சு ஒரு மூட்டை மாதிரி தயார் பண்ணி பெருமாளினுடைய பாதத்தில் வச்சுட்டு தூப தீப ஆரத்தி எல்லாம் காட்டிய பிறகு மனசார வேண்டிக்கோங்க, கடன்கள் முழுவதும் அடையணும் அப்படின்னு. இந்த மூட்டையை தயார் பண்ணின நாளிலிருந்து மாற்றம் சிறுக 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 உங்களுக்கு வந்து தெரியும். உங்களுக்கு எவ்வளவு கடன்கள் இருந்தாலும் அந்த கடன்கள் எல்லாமே அடைவதற்கு உண்டான வழிகள் என்பது உங்களுக்கு கிடைக்கும். கிடைத்து ஒரு நாள் கண்டிப்பாக முழு கடனும் வந்து அடையும். அந்த மாதிரி கடன்கள் முழுவதும் அடைந்த பிறகு, அதாவது ஒரு ரூபாய் கூட எனக்கு இனி கடனே கிடையாது என்ற நிலை வந்த பிறகு அந்த மூட்டையை திருமலைக்கு கொண்டு போகணும். திருமலைக்கு கொண்டு போயிட்டு அங்கே உண்டியல்ல போட்டுடணும். அப்படி போடும்போது அதில் இருக்கக்கூடிய அந்த கொட்டை பாக்கை எடுத்து கடித்து தூரமாக வீசிடணும். மீதியை வந்து அந்த உண்டியலில் போட்டுடணும். எங்களால் பெருமாள் கோவிலுக்கு போக முடியாது திருப்பதிக்கு அப்படின்னு சொல்லுகின்றவர்கள், ஆனால் திருப்பதிக்கு போனால் சிறப்பு. முடியல அப்படின்னா உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் இதை வந்து நீங்கள் போட்டுடுங்க. ஆனால் திருப்பதிக்கு நீங்கள் வேண்டி செய்யும்போது தான் இதனுடைய பலன் என்பது அதிகப்படியாக இருக்கும். மூட்டை தயார் பண்ணும்போது திருப்பதி பெருமாளை மனசில் நிறுத்தி கடன்கள் அடையணும் அப்படின்னு அவரிடத்துல மனசார வேண்டி உருகி கொஞ்ச நேரம் தியான நிலையில் இருந்து மனக்கண் முன் திருப்பதி பெருமாளை வரவழைத்து நீங்கள் வந்து வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக அது எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் கண்டிப்பாக அடையும். தளிகை நாளைய தினம் போடலாமா அப்படின்னு கேட்டால், புரட்டாசி மாதத்தில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் பூஜைகள் வந்து எல்லாரும் செய்வாங்க. அந்த மாதிரி நாளைய தினம் செய்து கொள்ளலாம். ஆனால் தளிகை போடுவதற்கு ஏற்ற வாரம் நான்காவது வாரம்தான். அதனால் வந்து நீங்கள் ஆஸ் யூஷுவல் பண்ணுற மாதிரி சக்கரை பொங்கல் பண்ணி நீங்கள் வந்து சமையலெல்லாம் செய்து படையலெல்லாம் போடலாம். ஆனால் தளிகை அப்படின்னு சொல்லும்போது நான்காவது வாரம்தான் மிகவும் ஏற்புடையது. நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரண்.